அழகான வனப்பகுதியில் ஒரு முனிவர் ரொம்பவும் கடுமையான தவம் பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் வினோபாவ முனிவர். கடுமையான தவம் அப்படின்னா 3 மாதங்களுக்கு உணவேதும் அருந்தாமல் தவமே லட்சியம் அப்படின்னு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கடுமையாக்கி அந்த தவத்தையே 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் உணவு அருந்துவேன் அப்படின்னு இருந்தார். இன்னுமே கடுமையாக்கி ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே உணவருந்துவேன் அப்படின்னு ரொம்பவும் கடுமையான தவம் இருந்துட்டு வந்தார். இந்த தவத்தை பார்த்த இந்திரனுக்கு பயமாயிடுச்சு. எங்க இவர் தவம் பண்ணி அதுல அவருடைய பதவிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி ஊர்வசிய பூலோகத்துக்கு அனுப்புறாரு வினோபாவ முனிவரோட தவத்தை கலைக்கிறதுக்கு. அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை தான் வினோபாவ முனிவர் வந்து சாப்பிட்றதுக்காக கண் விழிப்பார் இல்லையா? அந்த தருணத்தை ஊர்வசி பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுடைய அழகுல மயங்கிடுறாரு வினோபாவ முனிவர். உடனே 2 பேரும் சேர்ந்து ரொம்பவும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சில காலம் ஒன்னா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல ஊர்வசி கருவுட்டுடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்ததோட நோக்கம் வினோபாவ முனிவரோட தவத்தை கலைச்சிடணும், எக்காரணத்துக்கொன்னும் தவம் சிறப்படையக்கூடாதுங்கிறது மட்டுமே தவிர குழந்தை பெற்றுக் கொடுக்கறது கிடையாது. இதனால என்ன பண்றாங்க, வினோபாவ முனிவர்கிட்ட சொல்லாமலேயே ஊர்வசி தன் வயிற்றில் இருந்த கருவை இன்னொரு பக்கத்துல இருந்த மானின் வயிற்றுக்குள்ள வச்சுட்டு தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. இது தெரியாத முனிவர் என்ன பண்றாரு, காடு முழுக்க ஊர்வசியை தேடி அலையிறாரு. எங்கேயுமே கிடைக்கல. அப்பதான் அவருக்கு புரியுது, நம்மளுடைய நோக்கம் எதுவா இருந்தது, தவம். தவமே குறிக்கோளா இருந்தோம். ஆனா நம்மளுடைய மனம் சஞ்சலம் பட்டதுனால இவ்வளவு நாள் செஞ்ச தவம் வீணாகிடுச்சே அப்படிங்கிற எண்ணம் அப்பதான் அவருக்கு தோணுச்சு. அப்பதான் அவர் மனம் தெளிவடைஞ்சது. இனிமே எந்த காரணத்துக்காகவும் நம்ம மனம் சஞ்சலம் அடையக்கூடாதுன்னு மறுபடியும் தவம் செய்ய போறாரு. சிறிது காலங்கள் ஆகுது. அந்த கருவுற்ற மான் வந்து அழகிய ஆண் குழந்தையை ஈன்றெடுக்குது. குழந்தையை பெற்றெடுத்ததும் அந்த மான் ஒரு பெண்ணாக உருவெடுக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து மான் தான் ஈன்றிருந்தாலும் ஒரு மனித குழந்தையா தான் பிறக்குது. ஆனா தலையில ஒரே ஒரு மான் கொம்பு இருக்கு. அவர் தான் ரிஷ்யசிருங்கர். அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு அந்த மான் வினோபாவ முனிவர்கிட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, முனிவர் ஐயா, நான் தான் உங்களுடைய கருவை இத்தனை நாள் சுமந்திருந்தேன், இதோ உங்களுடைய குழந்தை அப்படின்னு ரொம்பவும் பரிவுடனும் பணிவுடனும் அந்த குழந்தையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்றாங்க, ஊர்வசி தேவலோகத்திலிருந்து இங்க வந்ததுடைய நோக்கமே உங்களுடைய தவத்தை கலைக்கிறதுக்காக தான். அந்த நோக்கம் வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த சமயத்துல அவங்க கருவுற்று இருந்தாங்க. அந்த கருவை எனக்குள்ள அவங்க செலுத்திட்டு தேவலோகம் போயிட்டாங்க. எனக்கு ஒரு சாபத்தின் மூலமா நான் இங்க மானா இருந்தேன். நானும் தேவலோகத்து நங்கைதான், ஊர்வசியுடன் தோழி. என்னுடைய சாபம் விமோச்சனம் ஆகணும்னா எப்போ நான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறேனோ அப்பதான் எனக்கு சாப விமோச்சனம்னு சொன்னாங்க.
உங்க குழந்தைய பெற்றெடுத்ததன் மூலமா எனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது, எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு குழந்தைய முனிவர்கிட்ட கொடுத்துட்டு அவங்களும் தேவலோகம் போயிடுறாங்க. முனிவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்போ முழு கவனமும் குழந்தை மேல வந்துருச்சு. நம்மளுடைய தவம் தான் ஏதோ ஒரு மனசஞ்சலத்தினால நின்று போயிடுச்சு, தவறிடுச்சு. ஆனா நம்மளுடைய குழந்தை ரொம்பவும் கவனமா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியுலக தொடர்பே இல்லாம அந்த காட்டுல, அதுவும் குறிப்பிட்ட வனப்பகுதியை மட்டுமே அந்த குழந்தைய வளர்க்குறாரு. எல்லா பூஜை புனஸ்காரங்களை சொல்லி கொடுக்குறாரு, வேதங்களை அழகா சிறப்பா படிக்க வைக்கிறாரு, ரொம்பவும் சிறப்பா வளர்க்குறாரு. தவம் செய்யறது, அந்த காட்டுல கிடைக்கிற உணவுகள், அதாவது காய்கனிகள், பழங்கள், கிழங்குகள், இதை மட்டுமே உணவா உண்டு அந்த குழந்தை வளருது. அந்த அவருக்கு தந்த உள்ள காட்டுக்குள்ள தெரிஞ்ச ஒரே ஆள் யாரு அப்படின்னா நம்மளுடைய முனிவர் மட்டும்தான், வினோபாவ முனிவர். அங்க காட்டுல இருந்த பறவைகள், விலங்குகள் பரிச்சயம், மற்றபடி எந்த வெளியுலக தொடர்புமே அவருக்கு தெரியாது. இந்த சமயத்துல அந்த வனப்பகுதி வந்து அங்க தேசத்துல ஒரு பகுதியா இருந்துச்சு. அங்க தேசத்துல வந்து ஒரு சாபம் கிடைக்குது. அதாவது அங்கதேச மன்னனான லோமபாத மன்னன் வந்து ஒரு முறை அவருடைய தத்து பிள்ளையான சாந்தா அப்படிங்கிற இளவரசி கூட விளையாடிக்கிட்டு இருந்தாரு. ஆமா, அவங்க யாருடைய சொந்த பிள்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசரத மகாராஜா கௌசல்யா தேவி அவங்களுடைய குழந்தை. அவங்கள வந்து லோமபாத மன்னனுக்கு தத்து கொடுத்துடுறாங்க. எதுக்காக அப்படின்னா இவங்க தசரத மன்னனின் மகளானவங்க வந்து சாந்தைன்றவங்க பிறக்கும் போது முழங்காலுக்கு கீழே ஊனத்தோட பிறந்தாங்க. இந்த ஊனம் சரியாகணும் அப்படின்னா அவங்கள யாருக்காவது தத்து கொடுங்க, சரியாகிடும் அப்படின்னு தசரதரோட குலகுரு வசிஷ்டர் சொல்றாரு. கௌசல்யாக்கு இதுல விருப்பம் இல்லை. ஆனா மகாராணிக்கு விருப்பம் இல்லைனாலும் குழந்தையோட நலன் கருதி மகாராஜா அவருடைய நெருங்கிய நண்பரான அங்கதேச மன்னனான லோமபாதருக்கு தத்து கொடுக்குறாங்க. அப்படிதான் சாந்தை இவர்கிட்ட வராங்க. சாந்தையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட குழந்தையிலேயே ரொம்ப செல்லமான மகள், நல்லபடியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது என்னாச்சுன்னா அந்த நேரம் பார்த்து ஒரு அந்தணர் வராரு. அந்தணர்னா நேர்மறையான எண்ணங்கள், மற்ற எல்லாருக்குமே நல்லது நினைக்கணும் அப்படின்னு மட்டுமே நினைக்கிறவர். ரொம்ப சக்தி வாய்ந்த அந்தணர் வராரு, ராஜாவை கூப்பிடுறாரு. ஆனால் ராஜா தன் குழந்தையோட விளையாடிட்டு இருந்ததுனால அந்தணர் வந்ததை கவனிக்கல. இதனால அவருக்கு கோபம் வந்துடுது. உடனே அந்த அந்தணர் தேவலோகத்துக்கு போய் இந்திரன் கிட்ட சொல்லிடுறாரு, நான் இந்த மாதிரி லோமபாத மன்னனை பார்க்க போனேன், அங்கதேச மன்னனை. ஆனா அந்த மன்னன் என்னை வந்து நான் கூப்பிட்டும் திரும்பவில்லை, எனக்கு பதில் சொல்லவே இல்லை, அலட்சியம் படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் தேவேந்திரனுக்கு கோபம் வந்துருச்சு. எப்படி அந்த மகாராஜா ஒரு அந்தணரை இந்த மாதிரி நடத்தலாம், மதிக்காம போகலாம், மரியாதை தரணும் இல்லையா, அவருக்கு உரிய மரியாதை தந்திருக்கணும்.
சொல்லிட்டு அங்க தேசம் இனிமே மழை இல்லாம இருக்கட்டும், வறண்டு போகட்டும் பஞ்சத்துல அப்படிங்கிற மாதிரி சாபத்தை கொடுத்துடுறாரு. இந்த சாபத்தினால அங்க தேசத்துல பல வருடங்களா மழையே இல்லை. மழை இல்லாம மக்களால விவசாயம் பண்ண முடியல. ரொம்பவும் வறட்சியா இருந்தது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதுக்கான தீர்வை தேடி நிறைய யாகங்கள் செஞ்சாங்க. நிறைய முனிவர்கள் குலகுருவர்கள்லாம் கூப்பிட்டு அங்கதேச மன்னன் பேசினாரு. அப்பதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுவரைக்கும் பெண்ணையே பாத்திராத, பெண் வாசமே அறியாத ஒரு இளைஞர் வந்து நம்ம அங்க தேசத்துல கால் வச்சா போதும், வச்ச உடனே மழை வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே லோமபாத ராஜாக்கு என்னடா இது, இப்படி ஒரு ஆண்மகனை நான் எங்க போயிட்டு பார்க்க முடியும், எங்க போய் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல எல்லாரும் நம்ம ரிஷ்யசிங்கரை பத்தி சொல்றாங்க. வினோபாவ முனிவரோட பையன் இருக்காருலே, அவரை பத்தி. சரி, கண்டிப்பா அவர் வந்தா நம்ம நாட்டுக்கு மழை வந்துடும், செல்வ செழிப்போட நல்லபடியா இருக்கலாம், பசுமையா ஆயிடும் நம்ம நாடு. ஆனா வினோபாவ முனிவர் தான் ஒரே குறிக்கோளா இருக்காரே, யார்கிட்டையும் காட்டாம தானே தன் மகனை வளர்த்துக்கிட்டு வராரு. இப்ப மட்டும் எப்படி நம்ம போய் கேட்டா அனுப்பிடவா செய்வாரு? கண்டிப்பா மாட்டாரு. அவர் எப்படி கூட்டிட்டு வர்றது? சரி, அங்க அந்த அங்கதேசத்துல இருக்க தாசிமார்கள் இருப்பாங்க இல்லையா, தாசி பெண்கள், அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க காட்டுக்கு போகணும், காட்டுக்கு போய் வினோபாவ முனிவரோட மகனான ரிஷ்யசிங்கரை இங்க கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் தங்களுடைய நாடு செழிப்பா இருக்கணும்னு ஒரு நல்ல எண்ணம் இருந்தாலும் ரிஷ்யசிங்கரை இங்க கூட்டிட்டு வந்தா வினோபாவ முனிவர் சும்மா இருப்பாரா? கோபத்துல சபிச்சிட மாட்டாரு. அந்த பயத்துல யாருமே ஒத்துக்கல. அப்போ அந்த தாசி பெண்கள்ல இருந்த ஒரு வயதான பெண் வந்து முன் வராங்க. அவங்களும் தாசி குலத்தை சேர்ந்தவங்க தான். மகாராஜா, இந்த பணியை நான் ஏத்துக்கிறேன், என்னுடைய மகளை வச்சு நான் இதை உங்களுக்கு செஞ்சு தரேன். ஆனா அதுக்கு பதிலா நீங்க நிறைய பொன் பொருட்களை எனக்கு தரணும், விலை மதிப்பில்லாத தங்கம், வைரம், வைடூரியம்லாம் எனக்கு தரணும்னு கேட்குறாங்க. உடனே ராஜாவும் தான் கிட்ட இருந்த விலை மதிப்பில்லாத நிறைய பொக்கிஷங்களை வாரி வாரி தராரு, போதும் போதுங்கிற அளவுக்கு. இப்போ அந்த தாசி பெண்ணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க, காட்டு பகுதிக்கு போறாங்க தன்னுடைய பெண்ணை கூப்பிட்டுக்கிட்டு. அவங்களும் அழகான அழகான நங்கை, ரொம்பவும் அழகா நளினமா இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு போகும்போதே இந்த ஆத்துல மிதக்கிற மாதிரி ஒரு படகுலேயே ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு குடிலை அமைச்சுக்கிட்டாங்க. ரொம்பவும் அழகா பசுமையா இருக்கிற மாதிரி செடிகளெல்லாம் வச்சு ரொம்ப அழகா அமைச்சுக்கிட்டாங்க. முதல்ல போனதுமே ரிஷ்யசிங்கரை நெருங்கிடலை. அதுக்கு முன்னாடி வினோபாவ முனிவர் எப்பெல்லாம் ஆசிரமத்துல இருப்பாரு, எப்பெல்லாம் இருக்க மாட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் அவரை கவனிக்கிறாங்க. அவருடைய நடமாட்டம் நல்லா அவங்களுக்கு பரிச்சயமானதுக்கு அப்புறமா எப்போ முனிவர் ஆசிரமத்துல இருக்க மாட்டாரோ அந்த நேரத்துல தன்னுடைய மகளை ரிஷ்யசிங்கர் கிட்ட அனுப்புறாங்க. அவர் தியானத்துல இருக்கார்.
அவருடைய தியானத்தை கலைச்சு இந்த பெண் வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. முதல் முறையா ஒரு பெண்ணை அவரு பார்க்கறாரு. அவருக்கு ரொம்ப வினோதமா இருந்தது. யார் இவங்க, இந்த உயிரினத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு தான். அதுக்கப்புறம் இரண்டு பேரும் பேசுறாங்க, பழகுறாங்க. இது வரைக்கும் ரிஷிசிங்கர் வந்து அங்க பக்கத்துல கிடைச்ச காய்கனிகளை மட்டும்தானே சாப்பிட்ருக்காங்க. ஆனா இந்த தாசிக்குள்ள பெண் வந்து போகும்போதே என்ன பண்றாங்கன்னா, நிறைய வித்தியாச வித்தியாசமான பழங்கள், பழரசம் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வித்தியாசமா இருக்கு, வித்தியாசமான அனுபவம், சந்தோஷமா இருக்கு. அதோட அந்த பெண் மேல ஒரு ஈர்ப்பும் வந்துடுது ரிஷிசிங்கருக்கு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. அது அவங்களுக்கு நேரம் போனதே தெரியல. அந்த பெண் ஆனா கவனிச்சிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வினோபாவ முனிவர் வந்துடுவாரு. இப்போவும் நம்ம வந்து ரிஷிசிங்கர் கூட இருக்கிறத பார்த்தா நமக்கு தவறாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிடுறாங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு இதே தான் தொடருது. ஆனா அந்த பெண் அங்கிருந்து போனதுமே ரிஷிசிங்கர் சோகமாயிடுறாரு. முனிவர் வராரு. என்ன இது அதிசயமா இருக்கு, எப்பவும் போல இல்லாம இன்னைக்கு நீங்க சோகமா இருக்கீங்களே அப்படின்னு தன் மகனை பார்த்து கேட்கிறாரு. அப்போ ரிஷிசிங்கர் சொல்றாரு, இங்க ஒருத்தன் வந்தான், அதாவது வந்தது அவள் அப்படின்னு கூட சொல்ல தெரியல, ஒரு பெண். ஏன்னா அவர் இப்பதான் முதல் முதல்ல பாக்குறாரு. இதை வச்சு அவருக்கு புரிஞ்சிருச்சு, யாரோ ஒருத்தர் வேஷம் போட்டு வந்திருக்கணும், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெண் தான் இங்க வந்திருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு முனிவர். அதனால அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்கள் வந்து ரிஷிசிங்கர் தனியா விட்டுட்டு எங்கேயுமே போகல, அவர் கூடவே இருக்க ஆரம்பிச்சாரு. அவர் பக்கத்துல கிடைச்ச காய்கனிகளையே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சாங்க. சிறிது காலம் ஆச்சு. மறுபடியும் முனிவர் வந்து கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு ஆயத்தமானாரு. அவர் போன சமயத்துல மறுபடியும் அந்த தாசிக்குல பெண் ரிஷிசிங்கரை நெருங்கி வராங்க. நெருங்கி வந்து பேசுறாங்க. ரிஷிசிங்கருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த பெண்ணை பார்த்ததும். சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும் போது அவங்க இந்த பெண்மணி கேட்குறாங்க, நீங்க இந்த இடத்த விட்டு எங்கேயுமே போனது கிடையாதா? இங்கே விட அழகான உலகம் இன்னும் நிறைய இருக்கு, வாங்க காட்டுறேன், எங்களுடைய ஆசிரமத்தை பார்க்குறீங்களா அப்படின்னு. குறிப்பா சொல்லணும்னா ரிஷிசிங்கர் மேல அந்த பெண்ணுக்கும் ஒரு பெரிய ஈர்ப்பு வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷிசிங்கரை சொல்றாங்க, உங்க தந்தை வர்றதுக்குள்ள நான் இங்க உங்களை கொண்டு வந்து விட்டுடுறேன், என் கூட வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுடைய மிதக்கும் ஆசிரமத்துக்கு போறாங்க. உள்ள போனதுமே அந்த தாசிக்குல பெண் இருக்காங்களா, வயதானவங்க, அந்த பெண்ணுடைய அம்மா, அவங்க என்ன சொல்றாங்க, அந்த படகை எடுக்க சொல்லிடுறாங்க. அந்த அரசரோட சேனைகள் இருக்கு இல்லையா, அவங்களும் படகை இயக்க ஆரம்பிக்கிறாங்க. படகை வந்து அங்க தேசத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. ரிஷிசிங்கருக்கு இது தெரியாது, படகு மிதக்கிறதுனால அப்படியே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்ததும் அதிர்ச்சி ஆயிடக்கூடாது இல்லையா, இது நம்ம பார்க்காத உலகம் அப்படின்னுட்டு. அதனால செயற்கையா ஒரு வனப்பகுதியையே அந்த அங்கதேசத்து மன்னன் வந்து அந்த இடத்துல உருவாக்கி இருந்தாரு.
ஏன்னா ரிஷிசிங்கர் வந்ததும் அதிர்ச்சி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் காலை எடுத்து வச்சதுதான் தாமதம். மழை பொழிஞ்சுது, ஊரே செழிப்பாயிடுச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவரை சகல மரியாதையோட அங்கதேசத்து அரசர் வந்து வரவேற்கிறாரு. அவருடைய அரண்மனையில தங்கவும் வைக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு எண்ணம், தன் மகளான இளவரசி சாந்தைக்கு நிறைய இடத்துல வரன் பார்த்துக்கிட்டே இருக்காரு அவரு. ஆனா லோமபாதருக்கு எந்த இளவரசரையும் அரசரையும் மனசுக்கு அவ்வளவா பிடிக்கல. அதனால ரொம்பவும் தேடிக்கிட்டு தான் இருந்தார். இப்போ அவருக்கு ஒரு எண்ணம், இந்த ரிஷ்யசிங்கரை விடவா ஒரு மேன்மையான ஆண்மகனை தன் மகளுக்கு மணவாளனை அமைச்சு கொடுத்துட முடியும்னு ஒரு எண்ணம். இன்னொரு பக்கம் இப்போ வினோபாவ முனிவர் கண்டிப்பா கோவமா தான் வந்திருப்பாரு. தன்னுடைய மகனை காணோன்னு சொல்லிட்டு தேடுவார் இல்லையா? வந்தா தன் மகளையே திருமணம் செஞ்சு இந்த நாட்டுக்கு ராஜாவாயிட்டாரு தன் மகன் அப்படின்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாரு? கோவம் குறைஞ்சிடும் இல்லையா? சரி, இதுதான் சரியான முடிவு அப்படின்னு உடனே திருமண ஏற்பாடை செய்யறாரு. ரிஷ்யசிங்கருக்கு தன் மகளான சாந்தையை திருமணம் செஞ்சு கொடுத்துடுறாரு. இதே நேரத்துல அந்த தாசி குல பெண்ணும் ரிஷ்யசிங்கரை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு முனிவர் மேல வந்தாச்சு. இதே தருணத்துல வெளியே போயிட்டு இருந்த வினோபாவ முனிவர் குடிலுக்கு வராரு. ஆசிரமத்துக்கு காட்டுல தன் மகனை காணும், அங்க இங்கன்னு எல்லா இடமும் சுத்தி பாக்குறாரு, காணும். அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா ஊர் மக்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஒரு முனிவர் அங்க தேசத்துக்கு வந்தாரு, அவர் வந்த உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அங்க தேசம் செழிப்படைஞ்சிருச்சு அப்படின்னு. இதை கேட்டதுமே வினோபாவ முனிவருக்கு புரிஞ்சிருச்சு, அது நம் மகனாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரிஷிசிங்கரை தேடிக்கிட்டு அங்கதேசம் புறப்பட்டாச்சு. இதே நேரத்துல அங்கதேச முனிவர் லோமபாதருக்கு ஒரு யோசனை, வினோபாவ முனிவர் வந்து இங்க வந்தாருன்னா வந்த வேகத்துக்கு சாபம் கொடுத்துட்டா என்ன ஆகுறது அப்படின்னுட்டு ஊர் எல்லையிலேயே நிறைய பசுக்களை கூட்டம் கூட்டமா நிறுத்த சொல்றாரு. பசுக்களை கூட்டமா நிறுத்தினது மட்டும் இல்லாம அவங்க இந்த பசுக்களை மேய்ப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட என்ன சொல்லி வைக்கிறாருன்னா, அங்க வந்து முனிவர் வந்த உடனேயே சொல்லணுமா, ரிஷ்யசிங்கர் வந்ததுனாலதான் மழை பெஞ்சுது, அவரால் தான் இந்த ஊர் செல்வ செழிப்போட இருக்கு, அதாவது செல்வ செழிப்புன்னா விவசாயம் பண்ண முடியுது, பசுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு முனிவர் கிடைச்சதுக்கு நாங்க ரொம்பவும் பெருமையும் புண்ணியமும் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெருமை வாய்ந்த முனிவருக்கு ராஜா தன்னுடைய மகளான சாந்தியை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ இந்த மொத்த ராஜ்யமும் மொத்த இடமுமே ரிஷ்யசிங்கருடையதுதான் அப்படின்னு ரொம்பவும் புகழ்ந்து சொல்ல சொல்லியிருந்தாரு ராஜா. அதே மாதிரி ரிஷ்யசிங்கரும் அந்த ஊர் எல்லைக்கு வராரு. அந்த ஊர் எல்லையிலேயே விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பசுமாடுகள்லாம் அங்க நின்று மேய்ஞ்சிட்டு இருந்தது. கொஞ்ச தூரத்துல ஆட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப தூர பயணம், அதாவது வனப்பகுதியில இருந்து ஊருக்கு அவரு நடந்தே வந்திருக்காரு இல்லையா. இதுல ரொம்பவும் களைப்பா இருந்தாரு வினோபாவ முனிவர். இதெல்லாம் பார்த்ததும் ஒரு நிமிஷம் அவரு கொஞ்சம் நிதானமானாரு. நிதானமானதும் சரி கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலாம், ரொம்பவும் ஒரு சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில உட்கார்றாரு. அதே நேரம் அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து அவரை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. நல்ல பசும்பால் கொடுத்து அவருக்கு பழங்களை கொடுத்து நல்லபடியா பணிவோட கவனிக்கிறாங்க அன்பா. அதுக்கப்புறமா ராஜா சொன்ன மாதிரி சொல்றாங்க, ரிஷிசிங்கரால தான் எங்களுக்கு ஊருக்கு மழை வந்தது, எங்களால விவசாயம் பண்ண முடிஞ்சுது, எல்லாமே ரிஷிசிங்கரால தான், இந்த இடம் மொத்தமே ராஜ்யமே ரிஷிசிங்கர் தான் இப்போ ராஜா அப்படின்னு சொன்னதும் வினோபா முனிவருக்கு கோபம் போயாச்சு. ஏன்னா தன் மகன் ராஜா ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் வந்தாச்சு. இப்போ எப்படி சாபம், அவர் வரும்போது என்ன நினைச்சாருன்னா வந்த உடனே சாபம் கொடுக்குற எண்ணத்துல தான் உள்ள வந்தாரு. ஆனா இதை பார்த்ததும் அவருக்கு எண்ணம் வரல. சரி அங்க போயிட்டு சாபம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இளைப்பாறுனாரு. இப்போ இவங்கெல்லாம் பேசுறத பார்த்ததும் சாபம் கொடுக்குற எண்ணமே போயிடுச்சு. சந்தோஷமான மனநிலைக்கு வந்துட்டாரு. உடனே வேகமா அரசவைக்கு போறாரு தன் மகனான ரிஷிசிங்கரை பாக்குறதுக்கு. அங்க அரசவையில ரிஷிசிங்கரை பாக்குறாரு. இப்போ அவரு ராஜா இல்லையா, அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம் ஆயிடுச்சு. மருமகள் சாந்தியும் பாக்குறாரு. ரொம்பவும் சந்தோஷமா ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்றாரு. லோமபாத மன்னன் வராரு, வணங்குறாரு பணிவா. அவரிடம் அன்பா ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. அதுக்கப்புறமா வினோபாவ முனிவர் ரிஷிசிங்கரை அழைச்சு என்ன சொல்றாருன்னா, நீ இந்த அங்க தேசத்திலேயே சிறப்பா ஆட்சி செய். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா, அதாவது இந்த தேசத்துக்கான ஒரு வாரிசை, ஆண் வாரிசை பெற்றெடுத்து கொடுத்து அந்த வாரிசையும் நல்ல முறையிலே வளர்த்து பருவம் வந்ததும் அந்த மகனிடம் அந்த அரசாட்சியை ஒப்படைச்சிட்டு மறுபடியும் நம்மளுடைய குடில் இருக்கு இல்லையா ஆசிரமம், அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வினோபாவ முனிவர் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஊருக்கு வந்துடுறாரு. அதாவது அந்த குடிலுக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி ரிஷிசிங்கரும் சிறப்பான முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு. அந்த மகனுக்கு பருவம் வந்ததும் முடிசூட்டுறாங்க, மகாராஜாவாகிறாரு. இவர் ரிஷிசிங்கர் தன்னுடைய மனைவியான சாந்தியை கூப்பிட்டுக்கிட்டு தந்தை சொன்ன மாதிரியே, வினோபாவ முனிவர் சொன்ன மாதிரியே வனத்துல இருக்கும் தன்னுடைய ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க.
முனிவரோட நோக்கம் தவம் செய்யறது. அந்த தவத்தை அவர் ஒழுங்கா செஞ்சிருந்தா இந்திரலோகத்துக்கே அதிபதியாயிருக்கலாம். ஆனால் அதுல இருந்து அவர் மனம் சஞ்சலப்பட்டது ஊர்வசியை பார்த்து. ஆனால் தன்னுடைய மகனின் வாழ்க்கையில எந்த விதமான சஞ்சலமும் இருக்கக்கூடாதுன்னு தான் யார் கண்ணிலையும் படாம வளர்த்தாரு. வெளியே வராமலே இருந்திருந்தா அவரால் அங்கதேசத்தோட சாபத்தை போக்கியிருக்க முடியாது, இவ்வளோ பேரை காப்பாற்றியிருக்க முடியாது. எவ்வளோ பேருக்கு அவரால் நல்லது நடந்திருக்கு இல்லையா? நம்மளால் ஒருத்தருக்கு நல்லது நடந்தால் கண்டிப்பாக அது சந்தோஷம்தான். ஆனால் ரிஷ்யசிங்கர் இங்கே ஒரு ஊரையே காப்பாற்றிருக்காரு. அது இன்னுமே சிறப்பான செயல்.